அத்திக்காயில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குது. சுகர் லெவலை கம்மி பண்ணும். ஹை கால்சியம் இருக்கிறதுனால போன்ஸ் அண்ட் டீத் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது very good antioxidant also. அதனால் இம்யூனிட்டியும் நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அத்திக்காயை வந்து நான் வந்து வேக வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி உலர்த்தி நல்லா ட்ரையாக காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு பூண்டு, அதுக்கப்புறம் வரமிளகா, பெருங்காயம், இங்கே நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அத்திக்காயில் இட்லி பொடி எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாமா? ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம முதல்ல இடித்து வச்சுருக்க பூண்டை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகி வந்த பிறகு நம்ம உலர்த்தி வச்சுருக்கோம் இல்லையா அத்திக்காய், அதாவது வேக வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த அத்திக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொடிக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், நான் வந்து இங்கே குண்டு மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்கிட்ட அது நிறைய இருந்தது அப்படின்றதுனால. நீங்கள் வந்து நீட்டு மிளகாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நல்ல செகப்பாக இருக்கக்கூடிய செகப்பு மிளகாய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு ஒரு பங்கு கடலைப்பருப்பு, அதே மாதிரி ஒரு பங்கு உளுத்தம் பருப்பு. நான் இங்கே கருப்புளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு பெருங்காயம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் பால் பெருங்காயம் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அது இல்லைன்னா கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம், அதுதான் நல்லா அரோமா சூப்பராக இருக்கும். அப்புறம் இது பொடிக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா, பூண்டு, அதுக்கப்புறம் அந்த அத்திக்காயை போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்புங்க எல்லாம் சேர்த்து நல்லா இட்லி பொடி கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா இட்லி பொடி நல்லா இருக்காது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். இந்த ட்ரையாக இருக்கக்கூடிய அத்திக்காய் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது, ஆர்கானிக் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கிது. இது வந்து வத்தல் மாதிரி பொரித்து சாப்பிட்றாங்களாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இந்த மாதிரி பொடி எங்கள் வீட்டில் இட்லி பொடி நிறையா யூஸ் ஆகும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பரான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.